என்று சொல்லி எல்லோ விஷத்தையே கொடுத்தாயடி.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் வேப்பிள்ளை போல் கசப்போ விசுதடி தொண்டை கொள்ள. அடி நல்ல தண்ணி தாகம் கண்ணே, நீ நல்ல சுனை காட்டும் பெண்ணே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் செந்தினை மா கசக்குதென்றால் தெய்வங்களே சம்மதமோ? இந்த பாழும் கிழவன் என்னை பழி செய்தால் என்ன செய்வேன்?
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா.
செய்தாரணர் மொழி தப்பாமலே அதரித்தேன் பண்டாரத்தை. இந்த அரும்பாவி பண்டாரந்தான் வாதிக்கிறான், என்ன செய்வேன்?
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, நானே.